15ஆம் தேதி Zoom Meeting இருக்கிறது. Zoom மீட்டிங்கில் கீழே டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துருக்குறோம். இதில் வந்து தனுசு ராசி மண்டலத்திலேருந்து மீன ராசி மண்டலம் வரைக்கும் நம்ம என்னென்ன பேச போகிறோம் அப்படிங்கிறது விஷயம். 15ஆம் தேதி மதியம் 2 மணி வரைக்கும் தான் இந்த மீட்டிங்க்கு நம்ம பதிவு எடுக்க போகிறோம். அதுக்கு மேலே நம்மளால் இதை வந்து பதிவு பண்ண முடியாது. 15ஆம் தேதி மாலை 6 மணிக்கு இந்த மீட்டிங் வந்து தொடங்கும். மீட்டிங்கில் நீங்கள் உள்ளே வந்துடலாம். ஸோ அதனால் வாங்க நம்ம Zoom மீட்டிங்கில் சந்திப்போம். அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் Thamburan Rishabananthar. அன்பர்களே, அருமையான ஞாயிற்றுக்கிழமை 11/8/2024, அருமையான ஆடி மாதம் 26ஆம் நாள், தேசிய மகன் மகள் தினம் அப்படின்னு போட்டிருக்காங்க. என்னுடைய மகனுக்கும் என்னுடைய மகளுக்கும் அன்பான தின வாழ்த்துக்களை நான் தெரிவிச்சுக்கிறேன். இதில் இந்த இடத்துல ஒரு கருத்தை வந்து நான் உங்க கூட பகிர்ந்துக்க விரும்புகிறேன். பெண் பிள்ளையை பெற்ற தந்தையாருக்கு 3 தாய், தாயார், மனைவி, மகள், 3 பேருமே. இந்த பொம்பளை புள்ள இருக்கு பாருங்க, இந்த பொம்பளை புள்ள பெற்றவன் பூரா புண்ணியவன். அதில் எந்த விதமான மாற்றமும் கிடையாது. நீங்கள் வந்து பெண் குழந்தை வைத்திருப்பது வீட்டில் வந்து தேவதையை வைத்திருப்பதற்கு சமம். வாழ்க்கை மகிழ்ச்சியாகவே இருக்கணும்னா பொம்பளை புள்ள வேணும், அதில் ஒன்றும் மாற்றமே கிடையாது. பாருங்க, அம்மா இல்லைன்னா அம்மா இடத்த மனைவி ஃபில் பண்ணிடுவாங்க. அம்மா வந்து நமக்கு சின்ன வயசுல என்னென்ன கடமை பண்ணாங்களோ நாளைக்கு நம்ம முடியாமல் படுத்துட்டா எல்லாம் நம்ம மனைவி பண்ணுவாங்க. கண்டிப்பாக பொட்டை புள்ள வந்து மனம் கோணாமல் செய்யும். ஒரு அப்பாவுக்கு வந்து ட்ரெஸ் மாற்றி விடுறதுலேருந்து படுத்த படுக்கையாக படுத்துட்டா கூட அப்பாவுக்கு ட்ரெஸ் மாற்றி விடுறதுலேருந்து அப்பாவுக்கு வந்து கழிவுகள் அகற்றுறதுலேருந்து அதை வந்து நீங்கள் மனம் கோணாமல் ஒரு பெண் பிள்ளை செஞ்சிடும். தாயாருடைய இடத்தை நிரப்புவதற்கு 3 பேர், அடுத்து 2 பேர் தயாராக இருக்கிறாங்க. ஒன்று மனைவி, இன்னொன்று மகள். இதெல்லாம். ஆனால் இந்த தந்தையாருடைய இடத்தை மட்டும் இன்னொரு ஆணால் நிரப்பவே முடியாது. இது நிதர்சனமான உண்மை. தாயாருடைய இடத்தை மனைவி வந்து நிரப்பி விடலாம். தாய்க்கு பின் தாரம், எம்ஜிஆர் படம் எடுத்துட்டு போயிட்டார். தாயாருக்கு பின்பு மகள், மகள் வந்து தாயாராகவே மாறிடலாம். எல்லா பெண் பிள்ளையை பெற்ற தகப்பனுக்கும் தெரியும் தன் மகள் தன் தாயார் என்று. கண்டிப்பாக தாயே தனக்கு மகளாக வந்து விடுவார். ஆனா ஒன்னே ஒண்ணு, இந்த தகப்பனாருடைய இடத்தை மட்டும் இன்னொரு ஆண் வந்து நிரப்பவே முடியாது சாமி. அதனால தந்தையார் என்றைக்கும் தந்தையார் தான். அதனால தந்தையாரை மகிழ்ச்சியாக வைத்துக் கொள்ளுங்கள். என் மகனுக்கும் மகளுக்கும் இனிய நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். வாங்க, ஞாயிற்றுக்கிழமை திதி யோகம் karanam நாள் நட்சத்திரம் என்ன சொல்கிறது பஞ்சாங்கம் பார்ப்போம். அதிகாலை 3:36 வரைக்கும் சஷ்டி, அதன் பின்பு சப்தமி. அதிகாலை 4:36 வரைக்கும் சித்திரை, அதன் பின்பு சுவாதி. 2:18 வரைக்கும் சுபம் naamayogam. சுபம் நாமயோகத்துக்கு யோகாதிபதி நட்சத்திரம் கார்த்திகை, யோகாதிபதி சூரியன், அவயோக நட்சத்திரம் அனுஷம், அவயோகி சனி. அதன் பின்பு சுப்பிரமம் naamayogam, யோகாதிபதி நட்சத்திரம் ரோகிணி, யோகாதிபதி சந்திரன், அவயோக நட்சத்திரம் கேட்டை, அவயோகி புதன்.
அதிகாலை 3:36 வரைக்கும் தைத்துளை karanam சுக்கிரன். அதன் பின்பு மாலை 4:23 வரைக்கும் கரசை karanam சந்திரன். அதன் பின்பு வனிசை karanam சூரியன். ஆடி மாதம் அப்படியே நெருங்கிட்டே வந்துகிட்டு இருக்கு. ஸோ ஞாயிற்றுக்கிழமை ஓய்வாக இருந்தீங்கன்னா மாலை 4:30 to 6 Rahu Ketu வழிபாடு செய்யுங்கள். அருகிலுள்ள துர்க்கையம்மனை வழிபாடு செய்யுங்கள். காலபைரவர் வழிபாடு செய்யுங்கள். வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்கும். வாங்க, 27 நட்சத்திரங்களுக்கு உண்டான பஞ்சபட்சி ராசி பலன்கள் என்ன சொல்கிறது பார்ப்போம். அஸ்வினி, பரணி, கார்த்திகை, ரோகிணி, மிருகசீரிசம் உங்களுடைய பக்ஷி வல்லூர். முதல் ஜாமம் உங்களுடைய பறவை ஊன் 75% வெற்றி. இரண்டாம் ஜாமம் நடை 50% வெற்றி. மூன்றாம் ஜாமம் சிறப்பாக இருக்கிறது. மதிய வேலையை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். 100% காரிய வெற்றி. ஏன்னா அடுத்த 3 ஜாமம் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப சிறப்பாக இல்லை. அதனால் முக்கியமான வேலை இருந்துச்சுன்னா இந்த நேரத்தில் பிளான் பண்ணிக்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. நான்காம் ஜாமம் துயில் 25% வெற்றி. ஐந்தாம் ஜாமம் ஆறாம் ஜாமம் பறவை சிறப்பாக இல்லை. ஏழாம் ஜாமம் நடை 50% காரிய வெற்றி. எட்டாம் ஜாமம் துயில் 25% காரிய வெற்றி. ஒன்பதாம் ஜாமம் ஊன் 75% காரிய வெற்றி. பத்தாம் ஜாமம் அரசு 100% காரிய வெற்றி. பிரம்ம முகூர்த்தம் மிக மிக சிறப்பாக இருக்கிறது. திருவாதிரை, புனர்பூசம், பூசம், ஆயில்யம், மகம், பூரம் உங்களுடைய பக்ஷி ஆந்தை. ஆந்தை படுபக்ஷி. முக்கியமான வேலைகள் இருந்தால் அடுத்த நாள் பார்த்து கொள்ளலாம். நீங்கள் அன்றாட வேலையை மட்டும் செய்து கொள்ளுங்கள். இறை வழிபாட்டை மேற்கொள்ளுங்கள். உங்களுக்கு பிடித்தமான தெய்வத்தை வணங்குங்கள். இன்றைய நாள் இறை வழிபாட்டுக்கு உண்டான நாளாக இறைவனோடு கலந்திருங்கள், எம்பெருமானோடு. உத்திரம், அஸ்தம், சித்திரை, சுவாதி, விசாகம் உங்களுடைய பக்ஷி காகம். முதல் ஜாமம் மிக சிறப்பாக துவங்குகிறது. அடுத்த 2 ஜாமம் சிறப்பாக இல்லை. முதல் ஜாமம் ரொம்ப சிறப்பாக துவங்குகிறது. அரசு வேலையில் துவங்குகிறது. எடுக்கக்கூடிய காரியம் 100% வெற்றி. இரண்டாம் ஜாமம் மூன்றாம் ஜாமம் சிறப்பாக இல்லை. நான்காம் ஜாமம் ஊன் 75% காரிய வெற்றி. ஐந்தாம் ஜாமம் நடை 50% வெற்றி. ஆறாம் ஜாமம் ஊன் 75% வெற்றி. ஏழாம் ஜாமம் அரசு 100% காரிய வெற்றி. எட்டாம் ஜாமம் பறவை சிறப்பாக இல்லை. ஒன்பதாம் ஜாமம் நடை 50% வெற்றி. பத்தாம் ஜாமம் பிரம்ம முகூர்த்தம் உங்களுடைய பறவை துயில். முக்கியமான வேலைகள் இருந்தால் தவிர்த்துருங்க. நம்ம தொடர்ந்து சொல்லிகிட்டு இருக்கோம். இந்த அதிகாலை நேரத்தில் இந்த பறவை துயிலில் இருக்கும்போது நீங்கள் டிரைவிங் சம்மந்தமான வேலைகளை வச்சுக்காதீங்க. ஏன்னா மற்ற வேலைகள் கூட முன்ன பின்ன இருந்தால் பரவாயில்ல, டிரைவிங் சம்மந்தமான வேலை இருந்தால் 100% இந்த நேரத்தில் தவிர்த்து விடுங்கள். அனுஷம், கேட்டை, மூலம், பூராடம், உத்திராடம் உங்களுடைய பக்ஷி கோழி. முதல் ஜாமம் இரண்டாம் ஜாமம் இரண்டுமே சிறப்பாக இல்லை, பிறகு பார்த்து கொள்ளலாம். மூன்றாம் ஜாமம் ஊன் 75% காரிய வெற்றி. நான்காம் ஜாமம் நடை 50% வெற்றி. ஆறாம் ஜாமம் பொன்னான மாலை வேலை உங்களுக்கு 100% காரிய வெற்றி. ஆறாம் ஜாமம் துயில் 25% வெற்றி. ஏழாம் ஜாமம் ஊன் 75% வெற்றி. எட்டாம் ஜாமம் அரசு 100% காரிய வெற்றி. ஒன்பதாம் ஜாமம் சிறப்பாக இல்லை. பத்தாம் ஜாமம் சிறப்பாக இருக்கிறது. நடை 50% காரிய வெற்றி.
திருவோணம், அவிட்டம், சதயம், பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி. உங்களுடைய பக்ஷி மயில். முதல் ஜாமம் உங்களுக்கு சிறப்பாக இல்லை, இறை வழிபாட்டோடு துவங்குங்கள் இந்த பொன்னான காலை வேளையை. இரண்டாம் ஜாமம் ஊன் 75% வெற்றி. மூன்றாம் ஜாமம் நடை 50% வெற்றி. நான்காம் ஜாமம் இந்த மதிய வேளை சிறப்பாக இருக்கிறது, 100% காரிய வெற்றி. ஐந்தாம் ஜாமம் துயில் 25% வெற்றி. ஆறாம் ஜாமம் நடை 50% வெற்றி. ஏழாம் ஜாமம் துயில் 25% வெற்றி. எட்டாம் ஜாமம் ஊன் 75% வெற்றி. ஒன்பதாம் ஜாமம் அரசு 100% வெற்றி. பத்தாம் ஜாமம் பிரம்ம முகூர்த்தம் சிறப்பாக இல்லை. அதிகாலை வேளையில் ஏதேனும் தூங்குவதாக இருந்தால் கொஞ்சம் அரசு வேலையிலேயே தூங்கிவிடுங்கள். அது மிக மிக உங்களுக்கு நன்மை தரக்கூடிய விஷயமாக இருக்கும். இது வரைக்கும் 27 நட்சத்திரங்களுக்கு உண்டான பஞ்சபட்சி ராசி பலன்கள் எப்படி இருந்தது அப்படிங்கிறத பார்த்தோம். வாங்க திங்கட்கிழமை எப்படி இருக்கு, வாங்க தொடர்ந்து பயணிப்போம். நன்றி, வணக்கம். நான் உங்கள் Thamburan Rishabananthar.